புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியலாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது எனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தியலாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே.